அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் எம்ஏடபிள்யூஎஸ் சம்மந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம அதுக்குண்டான ப்ராப்பர் சோர்ஸோட வீடியோ அப்லோட் பண்ணுறோம். கடந்த வாரம் எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு APPOINTMENT ORDER நம்மளுடைய சிஎம் தலைமையில் எல்லாரும் வாங்கினாங்க, நமக்கு தெரியும். அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா, நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, ஏகப்பட்ட ஃபோன் கால் நமக்கு பேசுகிறாங்க. அவங்க எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சார் RESERVE LIST எப்போ ஃபில்லப் பண்ணுவாங்க, RESERVE LIST உடைய எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணலை, எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, எக்ஸ்ட்ரா வேக்கண்ட்டு இதில் ஆட் ஆகுமா, RESERVE LIST fill up பண்ணுவாங்களா, இல்லை இந்த வேக்கன்சி கேரி ஃபார்வர்ட் ஆயிருமா, கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க பல கேள்வி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து எல்லாட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருந்தேன், நம்ம சோர்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு தான் வீடியோ போடணும்னு சொல்லி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, RESERVE LIST வந்து RESERVE LISTனா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாம் எழுதி கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணி போஸ்டிங் ஆர்டர் வாங்கினவங்க போக மீதம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில், அதான் reserve list. Common rank list வெளியிட்டாங்க இல்லைங்களா, அந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் போஸ்டிங் ஆர்டர் வாங்கினவங்க போக மீதம் மீதமுள்ள எல்லாரும் RESERVE LIST தான். அந்த RESERVE LISTில் இந்த ஆர்டர் வாங்கினவங்களில் ஜாயின் பண்ணாதவங்களை அந்த வேக்கன்சியை கேரி ஃபார்வேர்டாக அடுத்த கால்ஃபேர் கொண்டு போகாமல் இந்த RESERVE LISTில் உள்ளவங்களை வச்சு ஃபில்லப் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதைத்தான் நம்மளும் லைக் பண்ணுறோம் ஓகேங்களா. ஸோ காமன் ரேங்க் லிஸ்ட்டுங்கிறது நமக்கு இவங்க டிஎம்ஏ உடைய வெப்சைட்லேயே இருக்குது, நீங்கள் போனால் பார்த்துக்கலாம், உங்களுக்கு தெரியும் காமன் ரேங்க் லிஸ்ட்டு. இப்போ நம்மளுடைய இது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு RESERVE LISTில் ஃபில்லப் பண்ணுவாங்களா அப்படின்னா, கண்டிப்பாக RESERVE LISTில் தான் ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா, அவ்வளோதான். அப்போ RESERVE LISTில் ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து RESERVE LISTில் வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அது எந்த மாற்றமும் இல்லை. நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னா அது வந்து பொய்யா இருக்க வாய்ப்பு இல்லை, ஓகேங்களா. அது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நினைக்க போய் தான் நம்மளை ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஸோ இந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் போஸ்டிங் ஆர்டர் வாங்கினவங்க போக மீதம் உள்ளவங்க தான் RESERVE LISTில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்கோ அந்த ஆர்டரில் அவங்கள ஃபில்லப் பண்ணுவாங்க. ஸோ RESERVE LIST படி தான் போஸ்டிங் போடணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதுதான் எல்லாரும் லைக் பண்ணுறாங்க, அதுதான் அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க லைக் பண்ணு பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால கண்டிப்பாக RESERVE LISTை ஃபாலோ பண்ணி போஸ்டிங் போடுவாங்க, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன அப்படின்னா, மிக முக்கியமானது, எத்தனை பேர் ஜாயின் பண்ணலை, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே போஸ்ட்டு அவங்க வந்து இது பண்ணாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே உள்ள போஸ்ட்டில் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, APPOINTMENT ORDER வாங்காதவங்க, ஓகேங்களா? APPOINTMENT ORDER வாங்க வராதவங்க. இன்னொன்று, APPOINTMENT ORDER வாங்கி ஜாயின் பண்ணாதவங்க. ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம், ஓகேங்களா? அப்போ APPOINTMENT ORDER வாங்காதவங்களும் யாராக இருப்பாங்க அப்படின்னா, அவங்க எல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஏஇயில் இல்லை ஜேடிஓவாவோ இல்லை எம்ஏடபிள்யூஎஸை விட பெரிய போஸ்டிங் டிஎன்பிஎஸ்சியில் கிடச்சி போயிருப்பாங்க. அவங்க எல்லாம் APPOINTMENT ORDER வாங்கவே வந்திருக்க வாய்ப்பு இல்லை, ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. அப்புறம் APPOINTMENT ORDER வாங்கி சில பேர் ஜாயின் பண்ணாமல் இருப்பாங்க. அதுவும் நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். சில பேர்லாம் அந்த மாதிரி இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இப்போ அதுக்கு ஒரு பெஸ்ட்டு, அதை எப்படி சார் APPOINTMENT ORDER வாங்கி ஜாயின் பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம் சொல்லணும்னா, கடந்த ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமும் ஏஇ எக்ஸாமும். அந்த ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமில் ஏஇ போஸ்டிங் வாங்கின எல்லாருமே ஃபீல்டு சர்வேயரில் போய் APPOINTMENT ORDER வாங்கலை. இது ஒரு டீம். இன்னொருத்தவங்க ஏஇயில் போஸ்ட்டில் தேர்வு செஞ்சாலும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபீல்டு சர்வேல போய் APPOINTMENT ORDER வாங்கி, அதில் மட்டும் இல்லை, டவுன் அண்டு கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்லேயும் APPOINTMENT ORDER வாங்கி ஏஇ செலக்ட் பண்ணாலும் ஃபீல்டு சர்வேயராக சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனாக டிராஃப்ட்ஸ்மேனாக சர்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சில பேர்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு அந்த ஏஇ போஸ்ட்டில் APPOINTMENT ORDER எப்போ கொடுக்குறாங்களோ அது வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அவங்க. அப்புறம் இதில் எவ்வளோ பெரிய இதுன்னு பாருங்கள். அப்படி ஒர்க் பண்ணிட்டு ஏஇ அந்த சு அந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபேவர் ஆகுற மாதிரியே இப்போ ஏஇ போஸ்ட் செலக்ட் பண்ணிட்டு APPOINTMENT தரதுக்கு ஒன் இயர் லேட் பண்ணிட்டாங்க டிஎன்பிஎஸ்சியில், ஏன்னா கேஸ்னால. அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒன் இயர் கழிச்சு தான் அவங்க வந்து ஜாயின் பண்ணாங்க. அப்போ அந்த ஏஇ போஸ்ட், அதாவது டிஎன்பிஎஸ்சியில் ஏயும் பாஸ் பண்ணி ஃபீல்டு சர்வேயரும் பாஸ் பண்ணி ஏஇயில் வந்து கவுன்சிலிங்கில் போய் போஸ்ட்டை செலக்ட் பண்ண பிறகு நமக்கு சர்வேயர் போஸ்ட்டு வேணாம்னு அவங்க போய் APPOINTMENT ORDER வாங்காமல் ஏஇ ஆர்டர் கிடைக்கும் வெயிட் பண்ணாங்க. அந்த டைமில் ஏஇ மேலே கேஸ் இருந்தனால அந்த APPOINTMENT ORDER வழங்க ஒன் இயர் ஆயிடுச்சு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு முன்னாலேயேவும் நம்ம ஏஇயில் செலக்ட் பண்ணாலும் சர்வேயரில் போய் நம்ம போஸ்ட் எடுத்து ஒர்க் பண்ணுவோம், ஏஇ போஸ்ட் நமக்கு எப்போ வருதோ அப்போ நம்ம வேலையை விட்டுக்குருவோம் அப்படின்னு சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப பிரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுற மாதிரி அவங்க அங்கே போய் என்ன பண்ணாங்க, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, இங்கேயும் நடக்கும். APPOINTMENT ORDER வாங்கிட்டு கூட என்ன பண்ணுவாங்க, போய் அவங்க சில பேர் ஜாயின் பண்ணாமல் இருப்பாங்க.
அதாவது இதெல்லாம் வந்து என்னன்னா, அ நமக்கு எது ஃபர்ஸ்ட்டு வருதோ அது வரைக்கும் நம்ம வந்து இதில ஃபர்ஸ்ட்ல நம்ம ரெண்டு ஜாப் இருந்தாலும், நமக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு ஜாப் வருதா, நம்ம அதில என்ன செய்வோம், ஃபர்ஸ்ட் நம்ம போய் வொர்க் பண்ணுவோம். நம்ம ஜாப் வர வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு. அது வந்து தப்பு இல்ல. அது நியாயம் தான். அவங்க அவங்களுடைய ப பாயிண்ட் ஆஃப் வியூல அது நியாயம் தான். நம்ம ஒண்ணும் நம்ம ஒண்ணும் உள்ள போக தேவையில்ல. அவங்க எக்ஸாம் எழுதி படிச்சு பாஸ் ஆகி போறாங்க. ஓகேங்களா? இப்ப நம்மளுடைய இது என்ன அப்படின்னா, ரெண்டு விதமா இருக்கு. APPOINTMENT ORDER வாங்க போகாதவங்க எண்ணிக்கை எவ்வளவு? APPOINTMENT ORDER வாங்கி ஜாயின் பண்ணாதவங்க எத்தன பேரு? அப்படிங்கிற கம்ப்ளீட் ஹிஸ்டரி வந்து எப்ப தெரியும்னா, நாளை, நாளை மறுநாள் தெரியும். அது ஏன் நாளை, நாளை மறுநாள் சொல்றீங்க அப்படின்னா, அந்த எம்ஏடபிள்யூஎஸ்ல APPOINTMENT ORDER வாங்குனாங்க இல்லைங்களா? அப்ப குடுக்கப்பட்ட அந்த இது இருக்கு பாருங்க. அந்த இன்னொரு அட்டாச்மென்ட்ல தெளிவா போட்டிருக்கும். என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அவங்களுடைய எப்ப ஜாயின் பண்ணணும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? எப்ப வந்து அவங்க ஜாயின் பண்ணணும் அப்படிங்கும்போது, வித்தின் எ வீக் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு வாரத்துக்குள்ள ஜாயின் பண்ணணும்னு தான் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆனா சில பேர் போட்டிருப்பாங்க. இந்த மாரி அந்த ஆர்டர் என்ன போட்டிருப்பாங்கன்னா, the letter fourth read above under the appointment committee resolution fifth read above the following candidates are appointed as அவங்க என்ன போஸ்ட்டோ அது போட்டு, அவங்க என்ன டிஸ்ட்ரிக்டோ அதை போட்டு, and requested to join in this office within seven days of the receipt of this order. ஏழு நாளைக்குள்ள ஜாயின் பண்ணணும் அப்படின்னு தான் அவங்க போட்டிருக்காங்க. ஓகேங்களா? போட்டிருக்காங்க. அப்போ ஏழு நாளைக்குள்ள ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, அவங்க APPOINTMENT ORDER வாங்கினது சிக்ஸ்த் அன்னைக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏழுன்னா உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு என்ன உங்களுக்கு நாளைக்கு கூட ஏழு நாள் முடியுது. ஸோ செவன் டேஸ்க்குள்ளே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் ஜாயின் பண்ணலாம் அப்படின்லாம் இருக்குது. அது அரசு ஒரு ஒரு போஸ்ட் எடுத்த உடனே சொல்லுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏழு நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஜாயின் பண்ணிடுவாங்க ஏழு நாளைக்குள்ளே. அப்படி ஏழு நாளைக்குள்ளே ஜாயின் பண்ண முடியாதவங்க கன்சர்ன் அந்த ஆஃபீஸில் போய் கமிஷனரை பார்த்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ண முடியல சார், ஸோ டைம் கொடுங்க அப்படின்னு ப்ராப்பராக கேட்டிருந்தா விட்டுருவாங்க. அப்போ இந்த ஏழு நாளைக்கு பிறகு, நாளைக்கு நாளை நாளை மறுநாளுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய டிஎம்இ ஆஃபீஸ்லேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்க்கும் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, யாரை ஜாயின் பண்ணலை, எத்தனை பேர் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா டைம் கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த லிஸ்ட்டு வந்து போகும். இந்த மாதிரி இத்தனை பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க, ஜாயின் பண்ணவங்க எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இவ்வளோ பேர், ஜாயின் பண்ணாதவங்க இவ்வளோ பேர், எக்ஸ்ட்ரா டைம் கேட்டிருக்காங்க இவ்வளோ பேர், அவங்க அவங்க வந்து எங்களை பார்த்து மனு மனு கொடுத்துருக்காங்க அப்படின்னு அந்த இன்ஃபர்மேஷன் போகும். போன பிறகு அவங்க அதை என்ன பண்ணுவாங்க, கால்குலேட் பண்ணி எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது, அப்போ APPOINTMENT ORDER வாங்காதவங்க எவ்வளவு பேர், எவ்வளவு பேர் APPOINTMENT ORDER வாங்கி ஜாயின் பண்ணலை அப்படின்னு லிஸ்ட் எடுத்து அதை RESERVE LIST-ஆக ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னா, இந்த APPOINTMENT ORDER வாங்கி இதுவும் ஜாயின் பண்ணாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செய்து நாளைக்குள்ளே போய் ஜாயின் பண்ணிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஜாயின் பண்ண முடியலன்னா கூட டைரெக்டாக அந்த ஆஃபீஸில் போய் இந்த மாதிரி நான் ஏற்கனவே ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை என்னால் வந்து உடனே வந்து அங்கே அங்கே லீவ் பண்ண மாட்டேங்கிறாங்க சார், ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டாக ஒரு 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 இது கொடுத்துட்டு வந்துடுங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண வில்லிங்காக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் பதிவாகும். நீங்கள் அப்படி பண்ணாமல் வந்து இங்கே ரிலீவ் பண்ண டைம் ஆகுது, இங்கே ரிலீவ் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது த்ரீ மந்த்ஸ் கூட பண்ணலாம், அது அது ரூல்ஸ்லாம் இருக்குது, அது ரொம்ப டைம் ஆகும். ஓகே, அதனால் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு போய் நாளைக்குள்ளே போய் ஜாயின் பண்ணிடுங்க. அப்படி முடியலை அப்படின்னா டேரெக்டாக ஒர்க் பண்ண இடத்துல லீவு போட்டு டேரெக்டாக ஆஃபீஸ் போயிட்டு இந்த மாதிரி சூழ்நிலை சொல்லி நீங்கள் உள்ளே போயிருங்க. அதுதான் நமக்கு வந்து ஒரு நல்ல இதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பணிவான ஒரு கருத்து. ஓகேங்களா? அதனால் RESERVE LIST வந்து RESERVE LIST சில பேர் ஜாயின் பண்ணலை, பண்ண பண் பண்ணாமல் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க பேலன்ஸில் அப்படின்னு அடுத்தவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு கண்டிப்பாக தெரியும். அவங்களே நெட்டில் அவங்களே அவங்க அவங்களுடைய வெப்சைட்டில் போட்டு தானே ஆகணும். ஏன்னா அடுத்த உள்ளவங்களுக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும்ல. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா, நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இதில் இதில் மிச்சமாகிற போஸ்ட்டை இதில் இதில் மீதமுள்ள போஸ்ட்டை இதுலேயே வச்சு ஃபில்லப் பண்ணணுங்க தான் நமக்கு ஒரு வேண்டுகோள். இந்த போஸ்ட்டை எல்லாம் கேரி ஃபார்வர்டு பண்ணாமல் இந்த இதுலேயே வச்சு போடணும் அப்படின்னு. அப்போ நம்ம வந்து அவங்க நாளை வரை வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளை ஒரு நாள் இருக்குது, நாளை ஒரு நாள், அந்த ஏழு நாள் முடியுது. அதுக்கு பிறகு அவங்க டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி எல்லா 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 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அந்த தகவல் வந்து டிஎம்ஏ ஆஃபீஸுக்கு போய் அவங்க அதை அடுத்து ப்ராசஸ் பண்ணி பண்ணுறதுக்கு டைம் ஆகும் இல்லைங்களா? அதனால கொஞ்சம் அது வரையும் வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். பார்த்தோன்னா இப்போ தேதி பன்னெண்டாகுது. ஒரு நெக்ஸ்ட் வீக்குள்ளே ஏதாவது ஒரு அப்டேட் வரும், நான் வெயிட் பண்ணுவோம். எந்த அப்டேட்னாலும் நம்ம கண்டிப்பாக ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ RESERVE LIST வச்சு தான் போஸ்டிங் போடுவாங்கிறது என்னுடைய ஒரு ஒரு அனுமானம். அதே மாதிரி அவங்களும் அப்படி தான் நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா அங்கே பூரா வேக்கண்ட்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணியே அங்கே இன்னும் வேக்கண்ட் அதிகமாக இருக்கான் டிபார்ட்மெண்ட்டில். அது அப்படி இருக்கும்போது இவங்களே ஜாயின் பண்ணாமல் இருந்தாங்கன்னா திரும்ப இந்த போஸ்டெல்லாம் இன்னொரு எக்ஸாமுக்கு கொண்டு போய் அதை திரும்ப கால்ஃபர் பண்ணி அனௌன்ஸ் பண்ணி எக்ஸாம் வச்சு திரும்ப கவுன்சிலிங் வச்சு கவுன்சிலிங்கே மூணு டைம் நாலு டைம் வா வான்னு கூப்பிட்டு வச்சு அப்புறம் போஸ்டிங் போட்டு அப்புறம் APPOINTMENT ORDER கொடுத்து ஜாயின் பண்ணக்குள்ளே விடிஞ்சு போகும். அதனால இங்கே மீதமாகிற போஸ்ட்டை கண்டிப்பாக அவங்க இந்த RESERVE LISTலேயே ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு டீட்டெயில்டு நமக்கு தெரியக்கூடிய சோர்ஸ். அதனால நீ யாரும் அத பத்தி ஃபீல் பண்ண வேணாம். ஏன் தாமதமாகுதுன்னா, இப்ப நான் சொன்னேன்ல, இதுதான் காரணம். ஓகேங்களா? அதனால அவங்க வேலை பார்க்கணும் இல்லைங்களா? அதனால நீ அந்த ஆஃபீஸ்ல போய் யாரும் கேட்கவோ, கால் பண்ணவோ, மெயில் பண்ணவோ வேணாம். நான் வெயிட் பண்ணுவோம். ஒரு நம்ம ஒரு இந்த வாரம் இந்த வாரம் இன்னும் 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 ரெண்டு நாள் தான் இருக்கு. அடுத்த வாரம் ஃபுல்லா முடிஞ்சிரும். ஸோ அடுத்த வாரம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்குள்ள கண்டிப்பா அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் மேட்ரு டிஎம்இ ஆஃபீஸ் போய் அவங்க உட்காந்து முடிவு பண்ணி, அவங்க கமிட்டி இருக்கு இல்லையா? அப்ரூவல் கமிட்டி, அவங்க அதை ஃபைனலைஸ் பண்ணி எத்தனை பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்கன்னு சொல்லி லிஸ்ட் எடுத்து, அதுக்கு பிறகு அவங்க வந்து RESERVE LISTல ஃபில்லப் பண்ணி திரும்ப கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அது ஒரு ப்ராசஸ் போகும். கவுன்சிலிங் கூப்பிட்டு ஒரு டேரக்டா கவுன்சிலிங் தான், கவுன்சிலிங்கு போஸ்டிங் தான். அதனால் அது பார்த்தீங்க அப்படின்னா அது நமக்கு சீக்கிரம் கொடுத்துருவாங்க. அதனால் நீ வெயிட் பண்ணுங்க. யாரும் எந்த ஃபீலிங் பட வேணாம். எந்த அப்டேட்னாலும் நமக்கு வந்தோடனே நான் ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு தெரியக்கூடிய சோர்ஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் நம்ம கிடைக்கக்கூடிய மேட்டர் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அகாடமி சேனலோ இல்லை ஒரு கோச்சிங் சென்டரோ கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுடைய பசங்க வந்து ஒர்க் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட்லேருந்து நமக்கு தேவையான தகவல் நமக்கு கொடுக்குறாங்க. நம்ம அதை வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். நம்ம அதை வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். எல்லாருக்கும் அது போய் சேரணும் அப்படின்னு. அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் எந்த டவுட்னாலும் எனக்கு நீங்கள் ரிப்ளை கமெண்ட் கேட்குறீங்க இல்லைங்களா, நான் சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் எல்லாமே நான் கண்டிப்பாக நான் கமெண்ட்லாம் நான் பார்த்தா இருக்கேன். அது எந்த கமெண்ட் எல்லா கமெண்ட்டுக்கும் எது நமக்கு வந்து அந்த கமெண்ட்னுடைய இதை பொறுத்து இருக்குது, கண்டென்ட்டை பொறுத்து நான் அதை நான் டீட்டெயிலாக நான் இது பண்ணி நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எனக்கு சோர்ஸ் நம்பகமாக வந்தால் உடனே வீடியோ போட்டுருவேன். இல்லாட்டினா நான் வீடியோ போட முடியாது இல்லைங்களா? அதனால தான். சரி, வெயிட் பண்ணுங்கள். சர்வீஸில் போஸ்டிங் போடுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு நமக்கு மேட்ரு வர வர நம்ம ப்ராப்பராக அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். நம்ம சொல்கிறது டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்லது, நமக்கும் நல்லது, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்லது. ஏன்னா இந்த ரிசர்வ் லிஸ்ட்லேயே அடுத்த போஸ்டிங்கை போட்டாங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கும் வேலை ஈஸியாக முடியும், நமக்கும் முடியும். அதனால் கேரி ஃபார்வர்டு பண்ண வாய்ப்பு இல்லை. இந்த ரிசர்வ் லிஸ்ட்லேயே ஃபில்லப் பண்ணிடுவாங்க. அதனால வெயிட் பண்ணுங்க. பயப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. லே ஏன் லேட் ஆகுதுன்னா இந்த காரணம் தான் லேட் ஆகுது. APPOINTMENT ORDER கொடுத்து ஒன் வீக் தானே ஆகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் APPOINTMENT ORDER யார் யார் வாங்க வரல, அது கன்ஃபார்ம் ஆகிருக்கும். ஆனால் APPOINTMENT ORDER வாங்கிட்டு ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க, அது அப்படி நமக்கு தெரியாது இல்லைங்களா? டேட் நாளைக்கு டைம் இருக்குது. ஸோ அதனால் நான் APPOINTMENT ORDER வாங்கி ஜாயின் பண்ணால் வெயிட் பண்ணுறவங்க போய் ஜாயின் பண்ணுங்க. முடியலை அப்படின்னா போய் அங்கே இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துருங்க. இதுதான். ஓகேங்களா? எந்த தகவல்னாலும் நான் ப்ராப்பராக அப்டேட் பண்ணுறேன். Thank you.